ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல அதிரடி திட்டங்கள் முன்மொழிந்து கொண்டே இருக்காரு. அங்கங்க நிறைய எதிர்ப்புகளும் அவருக்கு இருந்துட்டே இருக்கு. ஆண் பெண் இரு பாலினத்தை தாண்டி எதுவும் பேசக்கூடாது அப்படின்ற அந்த பேச்சு வந்து மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த கனடாவிலிருந்து இறக்குமதி பொருட்களுக்கு 21% வரி, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட போகின்ற பொருட்களுக்கு மேலதிகமாக 10% வரி, சொல்லு வழி கேட்கலாட்டி ரஷ்யா மேல இன்னும் தடை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தவர் வேறு நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை தீவிரவாதி அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருந்தாரு. அது மாத்திரம் இல்லாம எல்லாரையும் பாதி வழியிலே நிப்பாட்டி பிளைட் ஏத்தி அனுப்பிடுவோம்ப்பா அப்படின்ற லெவலுக்கு இறங்கி மெக்சிகோ மற்றும் கனடாவினுடைய எல்லை பகுதிகளில் ராணுவத்தினரை குவித்துக் கொண்டிருக்காரு. இது அமெரிக்காவை கொஞ்சம் பரபரப்பாக மாற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்து செய்தி வந்திருக்காது. அங்கிருந்து ஒரு வாழ்த்து செய்தி வரும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஒரு வாழ்த்து செய்தி வந்து எல்லாரையுமே திக்கு மூக்காட வச்சிருக்குது. அதாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ட்ரம்பை புகழ்ந்திருக்கிறார் புட்டின். சரி, ஓகே. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் வந்து கடந்த வாரம் பதவியேற்றுக் கொண்டார். அவர் வந்து இரண்டாவது முறையாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். உக்ரைன் மீதான ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற ட்ரம்ப் வந்து ஒரே நாள்ல இந்த போரை வந்து தான் முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்ட செய்தியில, நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இந்த போர் வந்து ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. இந்த அபத்தமான போரை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதை நிறுத்துவதற்கு ரஷ்யா முன்வர வேண்டும். புட்டின் தயவு செய்து இதற்கு இறங்கி வாருங்கள் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தாரு. அது மாத்திரம் இல்லாம இறங்கி வரலன்னா பின்விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் மிரட்டும் தொனியிலும் பேசியிருந்தாரு. ஆனா இந்த நிலையில ரஷ்யாவுடைய ஜனாதிபதி செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. கடந்த நாட்கள் அவர் சந்திச்சு அவர் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் ட்ரம்பினுடைய வெற்றி பறிக்கப்படாமல் இருந்திருந்தால், அதாவது ட்ரம்ப் வந்து ஜனாதிபதியாக இருந்திருந்தால் 2022ஆம் ஆண்டு உக்ரைன் போர் வந்திருக்காது. ட்ரம்ப் ஒரு புத்திசாலி நபர் மாத்திரமல்ல, நடைமுறை என்ன என்பதை நன்கு உணர்ந்த நபர். அமெரிக்காவினுடைய உதவியோடு உக்ரைன் மீதான போரை நிறுத்துவதற்கு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பச்சை கொடியை தூக்கி காட்டியிருக்காரு. ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் மாத்திரமில்லாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுமே வந்து என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி வியந்து போய் விக்கித்து போய் பார்த்துட்டு இருக்காங்க.